உன் உத்தரவை அவன் சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்காக நின்னவனை ரெண்டு பேர் மண்டை உடஞ்சிடுச்சு. அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? நீ சொல்றபடி அப்படி திறந்து விட்டுட்டு இருந்தா எதுவுமே நடந்திருக்காதுன்னு சொல்ல போறியா?
அதிகாரிகளை திமுக அரசு தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க.
அந்த கதையெல்லாம் வேணாம். நீ ஒரு இயக்கத்துக்காக போறியா, அதை சொல்லு முதல்ல. நீ ஒரு கொள்கைக்காக நீதியை பலியிடுறியா, அதை சொல்லு. எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய வழிபாடு, நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த பிரச்சனையுமே இல்லை. அதான் நீங்கள் சொன்னீங்களே, கொடி போயிட்டு தீபம் ஏற்ற சொல்லி அவங்கள கடைசியில் போலீஸ்காரங்க தூக்கி வண்டியில் ஏற்றி அரெஸ்ட் பண்ண போது சுத்தில இருந்த திருப்பரங்குன்ற மக்கள் கைதட்டி சிரிச்சாங்கல்ல. அவங்கள பார்த்து கைதட்டி சிரிச்சாங்கன்றது இல்லை, இப்படி ஒரு ஜட்ஜ் இருக்கிறான், நல்லா இருக்குது ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கைதட்டி சிரிச்சாங்க. போயிட்டு அவங்ககிட்ட கேளுங்க, நீ கொடுத்தது ஜட்ஜ்மெண்ட்டான்ட்டு. அப்பதான் தெரியும் உங்களோட யோகியதெல்லாம் என்னான்ட்டு. ஒரு எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விடயம். அவன் என்னென்ன பண்றான், முதல்ல அங்கே பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னா, அப்புறம் அங்கே ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, அங்கதான் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது அப்படின்னா. ரைட்டா? நடக்கலை, ஒன்றும் வேவலை. அதுக்கப்புறம் அது வந்துட்டு அந்த சித்திக்கு அவரது மலைன்னு சொல்கிறாங்க. அப்படி யார் சொன்னது அது? எனக்கு அங்கே மேலே போனால் அங்கே ஒரு சித்திக்கு அவருடைய இது ஒன்று இருக்குது அப்படின்னு என்னோட குரு சொல்லியிருக்கிறாரு. இந்த சித்த வைத்திய குரு சொன்னார். அதுக்காக நானும் வந்துட்டு அந்த பக்கம் கீழேயும் போயிட்டு கும்பிடுங்க, மேலேயும் போயிட்டு அங்கே வணங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்காவை பற்றி சொன்னார். இதான் எனக்கு தெரியும். சித்திக் மலைன்னு அது எப்படி ஆகலாம், இவங்க களைப்பி விட்டாங்க, அதுவும் வேவலை. அதுக்கப்புறம் முருக பக்தர் மாநாடுன்னு போட்டாங்க, அதில் பேசுனாங்க, என்னென்னோ பேசுனாங்க, அதுவும் வேவலை. கடைசியாக வந்துட்டு இங்கே நிற்கிறாங்க, தூணை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ்வளவு நடக்கும் போதும் நீதிமன்றம் அசைஞ்சு கொடுக்கல. சாமிநாதன் வந்துட்ட உடனே போ கொளுத்து கொளுத்து அப்படின்து.